ஆண்டவர் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எல்லாருடைய வாழ்க்கையிலும் சோதனைகள் வருகிறது. ஆனால் இந்த சோதனை என்பது மிகவும் நாம் யோசிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. யாருக்கும் வராத சோதனை எனக்கு வந்துவிட்டது என்று பலர் சொல்லுவார்கள். யாருக்குமே இந்த மாதிரி கஷ்டம் வரக்கூடாது என்று சொல்லுவார்கள். ஆனால் இயேசுவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு கொண்டு போனாராம். இயேசு உபவாசம் போட்டு முடித்த உடனே அங்கே வந்து பிசாசு நிற்கிறான். சோதனைக்காரன் வந்து விட்டான். இந்த சோதனைகளை நீங்கள் நன்றாய் கவனிக்க வேண்டும். மூன்று விதமான காரியங்களை நாம் பார்க்க முடியும். முதலாவது, அவர் மிகுந்த பசியாய் இருக்கிறார். பசியாய் இருக்கிற நேரத்திலே பிசாசு வந்து நிற்கிறான் என்று சொல்கிறான், இந்த கல்லுகளை எல்லாம் அப்பங்களாக்கி சாப்பிடு என்று சொல்கிறேன். இயேசுக்கு பசி உண்டாயிற்று என்று வேதம் சொல்கிறது. பசியாய் இருக்கிற நேரத்தில் பிசாசு வந்து நின்று ஒரு ஆப்ஷன் கொடுக்கிறான். நாம் தேவைகளோடு இருக்கும் பொழுது அவன் நிறைய தருணங்களை நமக்கு கொடுப்பான். இதை நீ சாப்பிடு, இதை நீ வச்சுக்கோ, உன்னால் முடியும், இதை நீ சாப்பிட்டுடு என்று அவன் ஆலோசனை கொடுப்பான். இது ஒரு சோதனை. இயேசுவிடம் சொன்ன பொழுது அவர் சொன்னார், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வார்த்தையினால் பிழைக்கிறான் என்று சொன்னான். அந்த சோதனைக்காரனால் பிசாசினால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆகவே இந்த முதல் சோதனை, பசியாயிருக்கும் பொழுது உன் பசிக்கு ஆகாரம் கொடுக்க நிறைய தருணங்களை அவன் உருவாக்கி கொடுக்கிறவனாய் இருக்கிறான். ஒருவேளை சில சமயங்கள் இந்த கண்கள் எதையாவது பார்க்க வேண்டும் என்கிற பசியோடு இருக்கிறது. இந்த காதுகள் எதையாவது கேட்க வேண்டும் என்கிற பசியோடு இருக்கிறது. ஆகாரம் வயிற்றுக்கு தேவைப்படுகிறது. உடற்பசி அநேகருக்கு இருக்கிறது. இந்த பசி எடுக்கக்கூடிய நாட்களில் பிசாசு கொண்டு வந்து ஒரு தவறான ஆப்ஷனை நிறுத்துமா. உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்க சாப்பிடணும். உங்கள் கண்கள் எவைகளை பார்க்க வேண்டுமோ அவைகளைத்தான் பார்க்க வேண்டும். உங்கள் செவிகள் எவைகளை கேட்க வேண்டுமோ அவைகளைத்தான் கேட்க வேண்டும். உங்கள் உணவு எவைகாய் இருக்க வேண்டுமோ அவைகள் தான் இருக்க வேண்டும். உங்களுடைய பசி எதை சாப்பிட வேண்டுமோ அதை தான் சாப்பிட வேண்டும். தவறான இடத்திலே தவறான காரியங்களிலே அவசரப்பட்டு பசிக்காக வாழ்க்கையை இழந்துவிடக்கூடாது. ஏசா வேட்டையாடி வருகிறவன் அவன் பசித்த நேரத்தில் அந்த கூழுக்காக தன்னுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்டான் என்று பார்க்க முடியும். நம்முடைய வாழ்க்கையிலே தேவைகள் மத்தியிலே மிகுந்த ஜாக்கிரதையாக இருங்கள். இந்த உலகத்திலே நாம் தேவைகளோடு இருக்கிறோம், பண தேவைகளோடு இருக்கிறோம், அநேக தேவைகளோடு இருக்கிறோம். நம்மிடம் யாராவது அன்பாய் பேசினால் நமக்கு நன்றாய் இருக்கும் போல் தோன்றும். ஆனால் அதை யாருடைய வார்த்தை கேட்க வேண்டும், யாருடைய வார்த்தை கேட்கக்கூடாது என்று நாம் சரியாய் நிதானிக்க வேண்டும். அந்த நேரத்திலே நம்முடைய மனதிற்கு ஏற்ற விதமாய் பலர் பேசுவார்கள். ஆனால் அவர்களெல்லாம் நமக்கு துணையை ஆகிவிட மாட்டார்கள். தெய்வ பிள்ளைகளாய் இருந்தால் எந்த வார்த்தைகளை கேட்க வேண்டுமோ, எந்த பார்க்க வேண்டுமோ, எவைகளை உட்கொள்ள வேண்டுமோ அவைகளை உட்கொண்டால்தான் நீங்கள் சோதனையை ஜெயிக்க முடியும். இயேசு இந்த பசியோடு இருந்த நேரத்தில் இந்த சோதனைக்காரன் கொடுத்த தருணங்களை, அவன் கொடுத்த ஆப்ஷனை, அவன் கொடுத்த இதை செய்யலாம் அதை செய்யலாங்கிறத தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு அவர் சொன்னார், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து பிறக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளாலும் அவன் பிழைப்பான் என்றார். இதை சொன்ன உடனே தேவன் வார்த்தைகளை பேசின உடனே அவன் அவரை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு போகிறான். கொண்டு போய் அங்கு ஒரு காரியத்தை நிறைவேற்றுகிறான். இரண்டாவதாக அவன் சொல்லுகிறான், வேத வசனம் சொல்லுகிறது, நீர் தாழ குதியும், அப்பொழுது தேவ தூதர்கள் உன்னை கையில் ஏந்தி கொண்டு வார்கள் என்று எழுந்திருக்கிறதே. அவன் வசனம் பேசுறான் பாருங்க. தொண்ணூத்தி ஓராம் சங்கீதத்தை அடுத்தது பிசாசு பேசுகிறான். நம்ம வசனம் பேசின அடுத்த நிமிஷம் இவங்கிட்ட வசனத்தை பேசி நம்ம மடக்கிடலாம்னு நினைக்கிறான். ஆகவே இயேசுவிடம் அவன் வசனத்தை பேசுகிறான். ஆண்டவர் சொல்லுகிறாரு, எப்பா இதெல்லாம் செல்லுபடி ஆகாது, அப்பாலே போ சாத்தானே என்று சொல்லுகிறார். அவன் இன்னுமாய் அவரை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகிறான். மூன்றாவதாக. இரண்டாவதாக அவன் நம்மிடம் வசனங்களை பேசுகிறான். தேவனுடைய அநேக தேவ மனுஷர்களைப் போல பேசி நம்முடைய வாழ்க்கையை வேறு விதமாய் திசை திருப்ப பார்க்கிறான். வசனத்தை வைத்தே, அநேக பிரசங்கங்களை வைத்தே நாம் நம்முடைய சோதனையிலே விழுந்து விடுவதற்கு ஏற்ற வழிகளை உண்டு பண்ணுகிறவனாய் இருக்கிறான். இயேசு ஒருவேளை நான் குதிப்பேன் என்று சொல்லி குதித்திருந்தால் அவருடைய மரணமோ அல்லது என்ன நடந்திருக்கும் என்று சொல்ல முடியாது. அவர் சிலுவையில் அடைய வேண்டிய மரணத்தை இப்பயே அழிக்க நினைக்கிறான். உங்கள் வாழ்க்கை தேவ சித்தத்தின்படிதான் முடிய வேண்டும். உங்களை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு போவான். சில சமயங்களில் நீங்கள் உயர்வது போல் இருக்கும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அந்த உயர்த்த இடத்திற்கு கொண்டு போய் உங்களை கீழே தள்ளுவதற்காக வசனத்தை கூட அவர்கள் பேசி உங்களை திசை திருப்புவார்கள். ஆகவே பிசாசு சோதனைக்காரன், நீங்கள் வசனத்தை பேசினால் அவன் வசனத்தை பேசுகிறான். ஆண்டவர் அதிலும் அப்பாலே போ சாத்தானே என்று முறியடித்தார். மூன்றாவதாக அவன் இன்னும் உயரத்துக்கு கொண்டு போகிறான். உப்பரிகை மேல் ஏற்றுகிறான். ஏற்றி சொல்கிறான் இயேசுவிடம், இதோ பார்த்தாயா, இந்த ராஜ்யங்களை பார்த்தாயா, இதையும் இதனுடைய மகிமையை நான் உனக்கு தருகிறேன் என்று இயேசுவிடம் சொல்கிறான்.
இந்த உலகத்தை படைத்த தேவனிடமே அவன் சொல்கிறான். எப்படி அவனால் சொல்ல முடிந்தது? இந்த உலகத்தை படைத்த இயேசுவிடமே எப்படி அவன் இந்த வார்த்தைகள் உள்ள துணிச்சலாய் சொல்லுகிறான்? நீ பார்க்கிறாயே இந்த உலகம், இவை நான் உனக்கு தருகிறேன், இந்த ராஜ்யங்களை என்னுடையது என்று சொல்கிறான். அப்பொழுது இயேசு சொல்கிறார், டேய், உன்னையெல்லாம் நான் பணிந்து கொள்ள மாட்டேன், அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்று சொல்கிறான். சில விஷயங்கள் நமக்கு கிடைத்து விட்டால் நாம் அங்கே சரணடைந்து விடுகிறோம். சில விஷயங்கள் நமக்கு கிடைத்து விட்டால் அவர்களிடத்தில் நாம் சரணடைந்து விடுகிறோம். நமக்கு மகிமையை தருகிற பொழுது இயேசுவுக்கு தெரியும், பிசாசு காண்பிக்கிற இந்த கட்டிடங்கள், இந்த உலக ராஜ்யங்கள், இந்த உலகத்தை கண்ணுக்கு முன்னாய் நிற்கிற இந்த வாழ்க்கை, அதனால் உண்டாகிற புகழ்ச்சி தேவனால் உண்டானதல்ல. ஏன் என்று சொன்னால், தேவன் படைத்த ஏதேன் தோட்டத்திலே தேவனோடு கைகோர்த்து நடக்கவே படைத்தார். அது பாவமில்லாத வாழ்க்கை. ஆனால் இந்த உலகம் பாவத்தில் விழுந்த பொழுது மனிதன் வியர்வை சிந்தி இவைகளை உருவாக்கினான். இவையெல்லாம் சாபத்தினால் உண்டானவைகள். இப்பொழுது அவன் சொல்லுகிற காரியம் என்ன? சோதனைக்காரன் இந்த சாபத்தினால் பார்க்கிற இந்த பூமி இருக்கிறது எவ்வளவு மகிமையா இருக்கிறது பத்தியா? இவைகளாம் நான் உருவாக்கியது, என்னுடைய ராஜ்யம். இவையெல்லாம் ஜனங்கள் சந்தோஷமா இருக்கிறார்கள். இந்த கட்டிடங்களை பார், இந்த ராஜ்யத்தை பார், இந்த அரசாட்சியை பார், இதை நான் உனக்கு தருகிறேன் என்று சொல்லுகிறான். ஆனால் இயேசுவோ மிக தெளிவாய் சொன்னார், அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வேன். எனக்கு என்ன நடந்தாலும் சரி, நான் வேறு யாருக்கும் ஆராதனை செய்கிறவன் அல்ல, சரணாகதி அடைகிறவன் அல்ல என்று சொல்லி அவன் பிசாசை துரத்தினார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கை கூட இன்றைக்கு அநேக சமயங்களே தேவனுடைய பிள்ளைகளாய் நீங்கள் வாழுகிற பொழுது உங்களை உயரத்திற்கு கொண்டு போய் அங்கிருந்து காண்பிப்பான். இவைகள்லாம் உனக்கு தருகிறேன். ஆனால் நீங்கள் சொல்ல வேண்டும், கர்த்தர் கொடுத்த ஏதேனின் ஆசீர்வாதம், பாவமில்லாத ஆசீர்வாதம், எனக்கு பகட்டானது வேண்டாம், அழிந்து போகிறது வேண்டாம். உன்னுடைய ராஜ்யம் அழிந்து போகிற ராஜ்யம். என் தேவன் எனக்காய் கல்வாரி சிலுவையிலே மரித்து உயிரோடு எழுந்தபடினாலே அவர் அழியாத பரலோகத்தை எனக்கு வைத்திருக்கிறார். அதுதான் என்னுடைய ராஜ்யம் என்று உங்கள் மனதிலே தீர்மானமாய் இருக்கிற பொழுது அந்த சோதனைக்காரனை ஜெயிப்பீர்கள். உங்கள் கால்வின் கடைசி வரைக்கும், உங்கள் வாழ்க்கையின் கடைசி வரைக்கும் அந்த சோதனைக்காரனை ஜெயித்து கல்வாரி சிலுவையிலே மரணத்தையும் ஜெயித்தவர் இயேசு. ஆகவே மரணம் வரைக்கும் நம்முடைய சோதனையை ஜெயிப்போம். கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு நேராய் நம்முடைய வாழ்க்கையை திசை திருப்போம். எத்தனை பேர் வந்தாலும் சரி, எத்தனை மனிதர்கள் வந்து நம்மளை கவிழ்க்க நினைத்தாலும் சரி, எத்தனை சூழ்நிலைகள் கவிழ்க்க செய்தாலும் சரி, எத்தனை ஆசாபாசமான வார்த்தைகளை கூறினாலும் சரி, எத்தனை அலங்காரங்களை கூறினாலும் சரி, அவன் கவர்ச்சியை காண்பிக்கிறான். கவர்ச்சியை காண்பித்து நம்மளை இழுக்க நினைக்கிறான் இந்த உலகத்திலே. ஆம், சில சமயங்களிலே சிலருக்கு மேக்கப் பிடித்திருக்கிறது, அதுதான் நிரந்தரம் என்று நினைக்கிறார்கள். சிலருக்கு கலர்கள் பிடித்திருக்கிறது, அதுதான் நிரந்தரம் என்று நினைக்கிறார்கள். சிலருக்கு இந்த உலகத்திலே எதெல்லாம் கவர்ச்சியா இருக்கோ அதுதான் வாழ்க்கை நினைக்கிறாங்க. ஆனா தேவனுடைய பிள்ளைகளே, கவர்ச்சி அல்ல, கர்த்தரே நமக்கு தேவையானவர். ஆகவே இந்த கவர்ச்சியினால் ஏற்படுகிற சோதனைகளுக்கு தப்பித்துக் கொள்ளுங்கள். ஏதேன் தோட்டத்திலே அந்த கவர்ச்சியை காண்பித்து தான் அவன் நமக்கு பாவ உலகத்திற்கு கொண்டு போனான். ஆகவே கவர்ந்திழுக்கிறதை விட கர்த்தரை பின்பற்றுவோம். தேவனுடைய நாமத்தினால் சோதனை ஜெயிப்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. God bless you. God bless you. Amen.